வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க பேச இருக்கின்ற தலைப்பு the greatest of all time அப்படிங்கிற ஒரு தலைப்பு GOAT என்ற படமாக இன்று வெளிவந்து ஓடிக்கொண்டிருக்கின்றது. நடிகர் விஜய் அவர்களினுடைய கடைசி படம் அப்படின்னு சொல்லி அரசியலுக்கு வரப்போகிறாரு, இனிமேலுக்கு எந்த படமும் நடிக்க போகிறதில்ல, அதனால் GOAT அப்படிங்கிற படம் தான் கடைசி படமாக இருக்க போகிறது என்று சொல்லி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. இன்றைக்கி முதல் நாள் ரிலீஸு. இதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகளினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ரவிக்குமார் வந்து ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறாரு. அந்த கேள்வி என்னென்னா, the greatest all time அப்படிங்கிறது, கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிறது வந்து சனாதனத்தை குறிக்கின்ற ஒரு தலைப்பாக இருக்கின்றது அப்படின்னு ஒரு கேள்வி போட்டிருக்கிறாரு. அப்புறம் வந்து எல்லா காலங்களிலும் உயர்வானது அப்படிங்கிறதும் சனாதனம் என்பதற்கும் பெரிய வேறுபாடெல்லாம் இல்லை அப்படிங்கிறதுக்கு மாதிரி ஒரு விளக்கமான பதிவு எழுதியிருக்கிறாரு. இது குறித்து நம்ம பேசி ஆகணும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த தலைப்பு. குறிப்பாக ரவிக்குமார் அவர்கள் விடுதலை சிறுத்தைகளினுடைய பாராளுமன்ற உறுப்பினர். அவர் வந்து அவருக்கு நல்ல வாசிப்பு உடையவர், வாசிப்பு திறன் உடையவர், நல்ல வழக்கறிஞராக இருக்கக்கூடியவர். இன்னும் சொல்லப்போனால் விடுதலை சிறுத்தைகளில் அந்த கட்சியிலேயே அண்ணன் திருமாவளவனுக்கு அடுத்தபடியாக ஒரு பொதுவான பார்வை, உலகளாவிய பார்வை, உலகளாவிய சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு நபராக பார்க்க பேசப்பட்ட ஒரு நபர் தான் ரவிக்குமார் அவர்கள். அவர் வந்து இது போன்ற ஒரு பதிவை, இது போன்ற ஒரு அணுகுமுறையை வைத்திருக்கிறது உண்மையில் ஒரு உலகளாவிய ஒரு சிந்தனையில் இருக்கிறவரா, இல்லை விஜய்க்காகவே ஒரு குறையை கண்டுபிடிக்கணும், இந்த படத்தை வந்து ஏற்கனவே வந்த படங்கள் மாதிரி இதை வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கணும், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிராக நின்று மோதக்கூடிய நிலையில் இன்று அரசியல் களத்தில் விஜய் இருக்கிறார் என்பதன் அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கத்தில் நின்று பேசுவதற்காக எதையாச்சும் பேசி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவாக தான் பார்க்க தோணுதா அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா அந்த பதிவில் எந்தவித அடிப்படை ஆதாரமும் என்ன சொல்லப்போனால் இந்த காரண காரியங்கள்னு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்ல முடியும். அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட நபருக்கோ அல்லது ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கோ எப்பொழுதுமே கொடுக்கறது இல்லை. நீங்கள் உலகளாவிய ஆட்களில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விளையாட்டு வீரர்கள், ஜாம்பவனாக இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. அப்போ வந்து the greatest of all the ஆல் டைம் அப்படிங்கிறது வந்து ஒரு நபருக்கு உரியது, இது இல்லை இவருக்கு உரியது, இன்ன ஜாதியில் பிறந்தவருக்கு உரியது, அல்லது இந்த விளையாட்டுக்கு உரியவர், அல்லது இந்த மாதிரியான வெள்ளைய நிறத்துக்கு உரியவர் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பிரிவினையும் இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கால்பந்து ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய லியோனல் மெஸ்ஸிக்கு வந்து கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு அடைமொழியாக சொல்லப்பட்டது. அவர் எல்லா காலங்களிலும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியவர் என்பது தான் அதோட பொருள். அதே போல் கிரிக்கெட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம டெண்டுல்கருக்கு வந்து கோட்டுன்னு, கிரிக்கெட்டினுடைய கோட் அப்படின்னு சொன்னால் அவர் எல்லா காலங்களிலும் தன்னுடைய அதிசிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தக்கூடியவர், அதனால கிரிக்கெட்டில் அவருக்கு அப்படின்னு. அப்போ இங்கே சினிமாவில் இவர் தான் கோட் அப்படிங்கிற மாதிரியான எந்த முன்னோட்டங்களும் இல்லை. இந்த படத்தில் அந்த உள்ள கருவில் அந்த கதாநாயகன் எல்லா காலங்களிலும் சிறந்தவனாக, எல்லா சூழலிலும் சிறந்தவனாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறான் என்பதன் அடிப்படையில் தான் அந்த படமானது உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது இன்றைக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி இது போன்ற ஒரு சர்ச்சையான பேச்சை கிளப்புவதற்கு பின்னாடி என்ன அரசியல் காரணங்களாக இருக்க முடியும்? திரு ரவிக்குமார் அவர்களுக்கு என்ன அரசியல் காரணங்களாக இருக்க முடியும்? இந்த படத்தில் வந்து ஒரு சாதி உயர்வானதுன்னு சொல்கிறாங்க. அந்த உயர்வான சாதியை உடைய ஒரு நபருக்கு இந்த படத்தினுடைய தலைப்பு போய் சேர்றது மாதிரி இருக்குது. அதாவது விஜயை வந்து ஒரு பிராமணாலாக காமிச்சு அந்த பிராமணால் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் அந்த படத்தை நகர்த்தி, அந்த வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் அந்த படத்தில் உள்ள மற்றவர்களை எல்லாம் தாழ்த்தி உயர்த்தி பேசி ஒரு மாதிரி வர்ணாசிரமத்தினுடைய பார்ப்பனத்தினுடைய வெளிப்பாடாக அந்த படத்தினுடைய கதாநாயகனாக விஜய் அவர்கள் தோன்றி அந்த விஜயை குறிக்கும் விதமாக இந்த கோட் அப்படிங்கிற அடைமொழி வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் சரி பரவாயில்ல. அதாவது கதாநாயகனை இது குறிக்குது, இந்த தலைப்பு குறிக்குது. இந்த தலைப்பை உடைய கதாநாயகன் படத்தின் முழுமைக்கும் வந்து வர்ணாசிரம கோட்பாடுகளை பின்பற்றுகிறான், சாதிய படிநிலைகளை தூண்டுகிறான். அந்த சாதிய படிநிலையில் தூண்டுவதன் மூலமாக தாழ்ந்த சாதி, அடுத்த சாதி, அடுத்த சாதின்னு சொல்லி நீங்கள்லாம் வந்து எந்த காலத்திலையும் சிறந்தவர்கள் இல்லை, நான் மட்டும்தான் வர்ணாசிரமத்தின் அடிப்படையில் பிறந்து வந்து உயர்ந்த குடியில் இருக்கிறேன், பிராமணால் குடியில் இருக்கிறேன், அதனால நான் வந்து the greatest of all time அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு ஒரு பொருள் கொள்கிற மாதிரி படத்தினுடைய கதையோ கதையின் ஓட்டமோ அல்லது காட்சி அமைப்போ அல்லது பாடல்களோ பாடல் வரிகளோ இருந்து அதை வந்து ஐயா ரவிக்குமார் ஐயா பார்த்துட்டு என்னென்ன காரணங்கள் இந்த படத்தில் இருக்குங்க, என்னென்ன காட்சி பதிவுகள் இந்த படத்தில் இருக்குங்க, இந்த படத்தை வந்து இது மாதிரியான வர்ணாசிரமத்தினுடைய வெளிப்பாடாக இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுங்க அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. இந்த greatest of all time அப்படிங்கிறது எல்லா காலத்திலும் உயர்வானவர்கள் என்றில்லை. அப்படி இவர் பொருள் கொண்டுட்டாரு. இவருக்கு ஒருவேளை ஆங்கிலத்தினுடைய மொழிபெயர்ப்பு சரியாக தெரியுமா என்னன்னு தெரியல. அதாவது காலம் காலமாக உயர்வானவர்கள் என்று சொல்வதற்கும் எல்லா காலத்திலும் உயர்வானவர்கள் என்று சொல்வதற்கும் வேறுபாடு இருக்குது. காலங்காலமாக அவன் நல்லது செஞ்சாலும் சரி, அவன் கெட்டது செஞ்சாலும் சரி, அவன் வந்து சாணி அள்ளுனாலும் சரி, அவன் வந்து கோபுரத்தில் இருந்தாலும் சரி, இவனை உயர்ந்த குடியாகவே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான் காலம் காலமாக அப்படிங்கிறதுன்னு பொருள். எல்லா காலத்திலும் அப்படிங்கிறது ஒரு வீரன் தன்னுடைய 19வது வயசில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணுறான். அதன் பிறகு 25வது வயசில் ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணுறான். ஒரு பெரிய தன்னுடைய ரெக்கார்டை அந்த விளையாட்டில் வெளிப்படுத்துகிறான், அந்த திறத்தில் அல்லது போர்க்களத்தில் வெளிப்படுத்துகிறான். அவனுடைய 40வது வயதிலேயும் அவன் வந்து போர்க்களத்தில் தன்னுடைய அதிகப்படியான வீரத்தை வெளிப்படுத்தி எதிரிகளை வந்து வெற்றி பெறான். தன்னுடைய 50வது வயதிலேயும் அவன் வெற்றி பெறான் அப்படின்னு சொன்னோம்னா, எல்லா காலத்திலும் இவன் XRYZ அவன் வந்து தன்னுடைய திறனை வெளிப்படுத்தக்கூடிய வீரனாக இருக்கிறான். அதனால் வந்து இந்த greatest of all time அப்படின்னு சொல்லலாம். அப்போது காலம் காலமாக உயர்வானவர்கள் என்று சொல்வதற்கும் எல்லா காலத்திலும் உயர்வானவர்கள் உயர்ந்த சாதனைகளை செய்யக்கூடியவர்கள் என்று சொல்வதற்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. இந்த ஆங்கிலத்தில் உள்ள நிறைய வேறுபாடுகளை ரவிக்குமார் புரிந்து கொள்வாரா, புரிந்து கொள்ள மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ அப்படின்னா பெரியார்னு பெரிய பட்டம் கொடுத்தாங்க. அன்னைக்கு பெரியாராக இருந்தார், நேற்று பெரியாராக இருந்தார், இன்றைக்கும் பெரியாராக இருக்கார், நாளைக்கும் பெரியாராக இருக்கார். இன்னும் சொல்லப்போனால் தம்பி இடும்பவனம் கார்த்திக் தன்னுடைய முகநூல் பதிவில் போட்டிருந்த மாதிரி பெரியார் அன்றும் இன்றும்னு அப்படின்னு போடுறது வந்து சனாதனத்தினுடைய வெளிப்பாடாக அந்த தலைப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல முடியுமா? இன்னும் சொல்லப்போனால் பெரியார் எதையுமே பெருசாக சாதிக்கலை. ஒன்றுமே சாதிக்காத இந்த நபருக்கு வந்து பெரியார்னு கொடுத்து அன்றும் இன்றும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொண்டாடுற அளவுக்கு இருக்குதுன்னா இது ஒரு சனாதனத்தின் தலைப்பு வெளிப்பாடா அப்படிங்கிறத வந்து ரவிக்குமார் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி ஒரு புதிய சக்தியாக, அரசியல் சக்தியாக நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி ஒரு கடைசியாக ஒரு படங்க, இந்த படத்துக்கு அப்புறம் நான் நடிக்கலைங்க, இதுக்கு மேலே நான் அரசியல் களத்தில் இருக்க போகிறேங்க அப்படின்னு சொல்லி அவர் அரசியல் களத்தில் வந்து நிற்கிறார். அரசியல் களத்தில் வந்து விஜயினுடைய வருகை குறித்து தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டார். அவர் கருத்து என்ன வெளியிட்டார்னா, அதாவது ஒரு நடிகனாக இருப்பது மட்டுமே அதிகாரத்தை பிடிப்பதற்கு அல்லது நாடு ஆள்வதற்கு அல்லது ஒரு உயர்ந்த அந்த பதவியை, தமிழக முதல்வர் பதவியை அடைவதற்கு போதுமான தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது சரிதான், அது சரிதான். அதாவது ஒரு நடிப்பின் மூலமாக இருக்கின்ற வெளிப்பாடு, அதன் மூலமாக கிடைக்கின்ற ஒரு விளம்பர நோக்கம், இதெல்லாம் வந்து ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும், அது மட்டுமே பத்தாது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சரிதான். ஆனால் இந்த தலைப்பினூடாக ஒரு படம் வந்திருக்கு. இந்த படத்தை வந்து அவங்க வெளியிட்டு இன்னைக்கு தமிழக திரையரங்கு மட்டும் இல்லை, உலகில் பல்வேறு இடங்களில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடப்பட்டு, அதாவது விஜய் ரசிகர்கள் செய்கிற ஒரு சில கேலி கிண்டல்கள் அல்லது நகைச்சுவையானகள், இன்னும் சொல்லப்போனால் அந்த செட் ப்ராப்பர்ட்டி காமெடிக்கெல்லாம் நம்ம பொறுப்பேற்க முடியாதுங்க. ஒரு படம் வந்திருக்கு, அந்த படம் ஓடிக்கொண்டு இருக்குது, அந்த படத்தை யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவங்க போய் திரையரங்கில் பார்க்குறாங்க, அவ்வளோதான். அதை தாண்டி அந்த படம் நல்லா இருக்கா, படம் நல்லா இல்லையா, அது குறித்து பேசலாம், அது குறித்து கருத்து சொல்லலாம், ஒரே கலவரமாக இருக்குங்க அப்படின்னு எல்லாம் சொல்லலாம். ஆனால் தலைப்பு மட்டுமே சனாதனத்தை எடுத்து பேசுது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் உள்நோக்கத்தை தாண்டி வேறு எந்த காரணமும் இல்லை. சரி, ரவிக்குமார் அவர்களுக்கு விஜய் அவர்கள் மீது இந்த உள்நோக்கம் வருவதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும்? என்ன காரணம்னா, ஒன்றும் காரணம் இல்லை. கூட்டணியில் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது, அதை தாண்டி வேறு காரணம் எந்த காரணமுமே இருக்க முடியாது. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் விஜயினுடைய அரசியலை, விஜயினுடைய அரசியல் வருகையை வந்து ரொம்ப தீவிரமாக நேரடியாக எதிர்க்க முடியல. அங்கங்கே 200 ரூபா உடன்பிறப்புகள் அப்படி ஆட்களை வச்சு எதிர்த்து கொண்டு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் KN Nehru போன்றவர்கள்லாம் ஒரு பெரிய வார்த்தையை விட்டுருக்குறாங்க. என்னென்ன, அதாவது நடிகர் விஜயாயும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானும் இங்கே அரசியலில் வெல்ல முடியாது அப்படின்னு. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு துறை செயலாளராக இருக்கின்ற SR Bharathi அவர்கள் வந்து 2 அமாவாசைக்கு தாங்க மாட்டார், நடிகர்களுடைய கட்சி விஜயினுடைய கட்சி 2 அமாவாசைக்கு தாங்க மாட்டார். நம்ம அமாவாசைக்கு அமாவாசை திராவிட முன்னேற்ற கழகம் பொங்கி எழுந்துற மாதிரி 2 அமாவாசைக்கு தாங்க மாட்டார். அவர் சொல்ல வர்றதுன்னா 2 மாதத்திற்கு தாங்காது இந்த கட்சின்னு. அப்போ 2 மாதத்திற்கு தாங்காத கட்சின்னு சொல்லக்கூடிய SR Bharathi, அதே போல் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கியமான அமைச்சர்கள், இவங்கெல்லாம் வந்து நேரடியாக அரசியலில் வந்து எதிர்ப்பதற்கான வாய்மொழிகளை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி கூட்டணி கட்சியில் இருக்கிறோங்கிறதன் முறையில் நம்மளும் ஏதாச்சும் எதிர்ப்பை காட்டணும் அப்படின்னு சொல்லி ரவிக்குமார் அவர்கள் செய்த ஒரு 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 அதாவது பின்னணியற்ற ஒரு குற்றச்சாட்டாக தான் இதை நம்ம பார்க்க முடியுது. உண்மையிலேயே ரவிக்குமார் அவர்களுக்கு தெரியாமல்லாம் இதை செய்யலை. அதாவது காலம் காலமாக உயர்வானவர்களாக கருதப்படுபவர்கள் என்பதற்கும் எல்லா காலத்திலும் உயர்ந்த செயல்களை செய்யவர்கள் என்று சொல்வதற்கும் நிறைய வேறுபாடு இருக்குது. இது வந்து ரவிக்குமார் அவர்களுக்கு தெரியாமல் செஞ்சுட்டாரு, இல்லை அவருக்கு புரியாமல் அதை பேசிட்டாரு அப்படின்னெல்லாம் சொல்வதற்கு இல்லை. அவருக்கு நல்லாவே புரியும். ஆங்கிலத்தினுடைய அந்த சொல்லாடலும் அது எதற்காக பார்க்கப்பட்டது அன்று சொல்லாடலும் அவருக்கு நல்லாவே தெரியும். இப்போ கோட்டுன்னு சொல்கிறாங்க, கால்பந்தினுடைய ஜாம்பவான் லியோனல் மெஸ்ஸியை கோட்டுன்னு சொல்கிறாங்க. சனாதனத்தின்படி அவர் சனாதனத்தில் இல்லாதவர், அவர் கிறிஸ்டியனு. சச்சின் டெண்டுல்கர் வந்து என்ன ஜாதின்னு ரவிக்குமார் அவர்களுக்கு தெரியும். அவர் வந்து சனாதனத்திற்கு உட்பட்டவரான்னு தெரியும். அப்போது தேவையில்லாத ஒரு சச்சரவுகளை உருவாக்கி இந்த படத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்குரிய படமாக காமிச்சு அதன் மூலமாக விஜய்க்கு ஒரு இமேஜை உருவாக்கி அதன் மூலமாக ஒடுக்கப்பட்டவர் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு எதிரானவர்கள் விஜய் அப்படின்னு சொல்லி அந்த ஒடுக்கப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு நண்பனாக திராவிட முன்னேற்றத்தை காமிச்சு இதெல்லாம் ஒரு பொழப்பாசாமி. சனாதனம் என்பதற்கு ஒரு தெளிவான அணுகுமுறை உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா உண்மையிலேயே நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை வெறுத்து வேறறுத்து என்னைக்கே வெளியில் வந்திருக்கணும். சனாதனம் குறித்து தெளிவான பார்வை இருந்தால் நீங்கள் எப்பொழுதே திராவிட சித்தாந்தம் நம்மை ஏமாற்றி பிழைக்கிறது என்ற உண்மையை புரிந்து கொண்டு நீங்கள் வெளியில் வந்திருக்கணும். இதையெல்லாம் தாண்டிட்டு தன்னுடைய கட்சியினுடைய பிழைப்புக்காக தன்னுடைய வளர்ச்சிக்காக ஒரு கூட்டணியில் இருக்கிறோமா, அது தேர்தல் நேரத்தில் 2 சீட்டு, அந்த நேரத்தில் ஒரு பேச வேண்டிய பேச்சு, இதை தாண்டி வேறு அந்த கூட்டணியினால் அம்மன் ஜல்லிக்கு அந்த கட்சியை நம்பி இருக்கின்றவர்களுக்கு புரோஜனம் இல்லைங்கிறது வந்து ரவிக்குமார் அவர்களுக்கு தெரியும். அப்போ கூட்டணியில் தங்களை தக்க வைத்துக் கொள்வதற்கு ஏதாவது தொண்டுல்யம் செய்ய வேண்டும் என்பதன் அடிப்படையில் வெளிப்படுத்தப்பட்ட கருத்தாக தான் கோட் அப்படிங்கிறது வந்து சனாதனத்தினுடைய ஒரு வெளிப்பாடாக நான் பார்க்கிறேங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அபத்தமானது. இதற்கு வந்து விஜய் அது என்னது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளராக அவர் யாருன்னு தெரியல, அவர் புஸ்ஸி ஆனந்த். அவர் வந்து சினிமாவை சினிமாவாக பாருங்கள், வேற எதுவும் இதில் நீங்கள் பார்ப்பதற்கு ஒரு பெரிய மீனிங்ஃபுல்னஸ் இல்லை அப்படின்னு. நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, புஸ்ஸி ஆனந்தெல்லாம் வந்து விளக்கம் கொடுக்குற அளவுக்கு ரவிக்குமாரனுடைய அவருடைய பதிவு ரொம்ப மொக்கையாக போயிருச்சு அப்படிங்கிறது தான். மற்றபடி ரவிக்குமார் அவர்களினுடைய பதிவு மிகுந்த மிகுந்த உள்நோக்கமுடையது, ரொம்ப விஷமத்தனமானது. இது போன்ற அணுகுமுறையை திரு ரவிக்குமார் அவர்கள் விடணும். ஏன்னா ஒரு புதிய சக்தியாக அரசியலில் வரும் பொழுது அவர்களுடைய கருத்தியலை அவர்கள் வைத்திருக்கின்ற கருத்தியலை வைக்கும் பொழுது அது நமக்கு சூழலுக்கு அல்லது தனிப்பட்ட தத்துவத்திற்கு எதிரானது என்றால் அதை பற்றி பேசலாம், எல்லாரும் உரையாடலாம். ஆனால் ஒன்றுமே இல்லாமல் ஒரு தலைப்பை வந்து தலைப்பில் உள்ள படத்தில் என்ன கதைன்னு தெரியாமல், படத்தில் உள்ள பாட்டில் உள்ளது என்ன கதைன்னு தெரியாமல் வந்து உடனே எதிர்க்கிறோங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அற்பத்தனமானது என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.